பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி 4. அவன் ஊரில் எல்லோரும் பட்டுத்தறி நெய்பவர்கள். இவன் அப்பாவும் இன்னொரு போலீஸ்காரரும் மட்டுமே அரசாங்க வேலைக்கு செல்பவர்கள். இவனது தந்தை தமிழாசிரியராக இருந்தபோதிலும் 3 மைல் தள்ளி இருந்த ஐயன்பேட்டை என்ற குறு நகரத்தில் அப்போதுதான் ஆரம்பித்திருந்த ஆங்கில பள்ளியில் இவனை கொண்டு போய் சேர்த்தார். இந்த முரணை இவனால் இன்று வரை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை திருமணத்துக்கு முன்பு சென்னையில் நர்சரி பள்ளி ஒன்றில் டீச்சராக இருந்த இவன் அம்மாவின் வற்புறுத்தலில் சேர்த்திருப்பாரோ? 70களின் இறுதியில் காஞ்சிபுரத்தை சுற்றியிருந்த கிராமங்களின் பெற்றோருக்கு ஆங்கில பள்ளி என்பது பெருங்கனவு. இவன் தந்தையும் தாயும் இவனுக்காக அந்த கனவை கண்டார்கள். அதை பள்ளி என்று ஒற்றை வார்த்தைக்குள் அடக்கிவிட முடியாது. தாகூரின் சாந்தி நிகேதன் போல அது ஒரு திறந்த வெளி சொர்க்கம். அந்த பள்ளியின் சுவற்றில் விவேகானந்தரும் காரல் மார்க்சும் அருகருகே புகைப்படமாகி புன்னகைப்பார்கள். அந்த பள்ளியை நடராஜன் மாஸ்டர் நடத்தி வந்தார். இசை, ஓவியம், கலை, கலாச்சாரம், கவிதை, இலக்கியம் என வகுப்பறையில் ஒவ்வொரு ஜன்னலாக அவர் திறந்து வைத்து கொண்டிருக்க அந்த சின்னஞ்சிறிய ஜன்னல்களில் இவன் பெண்ணம்பெரிய வானத்தை பார்த்தான். எல்லாவற்றிற்கும் மேல் இவனுக்கு மிகவும் பிடித்தமான காதோர கருங்குழலில் ஒற்றை மஞ்சள் ரோஜா வைத்திருக்கும் திலகவதி மிஸ் தான் இவனுக்கு வகுப்பாசிரியை. 3ஆம் வகுப்பு படிக்கும் போதே இவன் கவிதை என்ற பெயரில் கிறுக்கத் தொடங்கியிருந்தான். அருவி, ஆட்காட்டி குருவி, ஆரஞ்சு மேகம் என்று இவன் எழுதிய கிறுக்கல்களை வகுப்பறையில் வாசித்து காட்டி திலகவதி மிஸ் இவனை இவன் தகுதிக்கு மீறி உற்சாகப்படுத்துவார்கள். நிலவிலும் கரைகள் உண்டுதானே. அப்படி அந்த பள்ளியில் இவனுக்கு பிடிக்காத விஷயம் ஒன்று இருந்தது. இவன் தினமும் மாட்டு வண்டியில்தான் பள்ளிக்கு செல்வான். அது பள்ளிக்கு சொந்தமான மாட்டு வண்டி. காலை 8 மணிக்கே இவன் கிராமத்துக்கு வந்து இவனை ஏற்றிக்கொண்டு சுற்றியுள்ள நத்தப்பேட்டை, வையாவூர், முத்தியால்பேட்டை போன்ற வெவ்வேறு கிராமங்களில் படிக்கும் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு இவன் பள்ளி இருக்கும் ஐயம்பேட்டையை அந்த வண்டி அடையும் போது மணி 10 ஆகிவிடும். வழக்கமாக அந்த வண்டியை வயசான ஒரு தாத்தா ஓட்டி வருவார். அன்று அவருக்கு பதிலாக 25 வயது மதிக்கத்தக்க ஓர் இளைஞர் ஓட்டிக்கொண்டு வந்தார். இவன் வண்டியில் ஏறியதுமே, தாத்தா வரலையா, நீங்க வந்திருக்கீங்க என்று கேட்டான். அவர் வேலையை விட்டு நின்னுட்டாரு, இனிமே இந்த காருக்கு நான் தான் டிரைவரு, காரில் டயர் கிடையாது, வாளு தான் டயரு என்று மாட்டின் வாளை தூக்கி காட்டினார். மாடும் ஆமோதித்து இளம்பச்சை நிறத்தில் சாணி போட்டது. முதல் பார்வையிலேயே அவரை இவனுக்கு பிடித்து போனது. ஆங்கில பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் என்பதால் அவருக்கு தெரிந்த பட்லர் இங்கிலீஷில்தான் மாணவர்களுடன் உரையாடுவார். What is your name?
N Muthukumaran. My name Sekar. கூப்பிடு சேகர் அண்ணா. ஓகே சேகர் அண்ணா. முதல் நாள் அவருடன் மாட்டு வண்டியில் பயணித்தது இனிமையாக இருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேரும் முன்பு வரை அந்த பயணம் இப்போதும் இவனுக்கு ஞாபகம் இருக்கிறது. வழிநெடுக கிராமங்கள், காலை கதிரொளியில் பச்சை வயலில் நாற்று நடும் பெண்களின் முகங்கள், தூரத்து பனைமரத்தில் தச்சு வேலை செய்யும் மரங்கொத்தி பறவைகள், கிளிகள் பறக்கும் பெருமாள் கோயில் கோபுரத்தின் பின்னணியில் புழுதி படர்ந்த வீதிகளில் வண்ண வண்ண பட்டு நூல்களை மூங்கில் கழிகளில் நீட்டி கட்டி சாயம் போடும் சாதாரண எளிய கிராமத்து மனிதர்கள். வழிதோறும் இவன் ரசித்து கொண்டே வந்தான். ஒவ்வொரு கிராமத்திலும் இவன் பள்ளியில் படிக்கும் மாணவர்களை ஏற்றியபடி வண்டி விரைந்தது. சேகரண்ணன் ஒவ்வொருவரிடமும் தன் பழைய பட்லர் இங்கிலீஷில் புதிய தொனியில் கேட்டார். What is your name? KN Ramasamy. My name Sekar. Tell Sekar Anna. Okay Sekar அண்ணா. இவன் பள்ளிக்கு சற்று முன்பு பெரிய ஏரி ஒன்று இருந்தது. அதன் கரையெங்கும் கருவேல மரங்கள், இதன் கிளையெங்கும் கரிச்சான்குருவி கூடுகள். அந்த இடத்தில் வண்டி நின்றது. சேகரண்ணா இவர்களை பார்த்து கேட்டார், சேகரண்ணாவுக்கு பசிக்கும்ல, டேஸ்ட் பார்க்க உங்கள் டிஃபன் பாக்ஸை கொடுங்க. இவர்கள் தயங்கியபடியே அதிர்ச்சியுடன் அவரவர் டிஃபன் பாக்ஸை எடுத்து நீட்டினார்கள். இட்லி கொடுத்துருக்காங்களா? 2 எடுத்துக்கிறேன்டா. பூரி கொண்டு வந்திருக்கியா? அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்டா. தயிர் சாதமா? நாளையிலேருந்து உங்கள் அம்மா கிட்ட சாம்பார் சாதம் கொடுக்க சொல்லு. அண்டர்ஸ்டாண்ட் என்றபடி சேகரண்ணன் இவர்களது டிஃபன் பாக்ஸில் இருந்து தனக்கான உணவை எடுத்து சாப்பிட்டார். சாப்பிட்டு முடித்து கருவேலங்காட்டில் சிறுநீர் கழித்துவிட்டு பீடி நாற்றத்துடன் கரிய மீசையை முறுக்கிவிட்டபடி, இந்த விஷயத்தை யார்கிட்டையாவது சொன்னீங்க அவ்வளவுதான், I kill you, understand? அவர் மீசையை முறுக்கிய விதத்தை பார்த்ததுமே இவர்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆனது. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் இது தொடர்ந்தது. இவர்கள் டிஃபன் பாக்ஸில் இருந்த 5 இட்லிகளில் 2 இட்லிகள் யாருக்குமே சொல்லாமல் அவருக்கு படையலானது. ஒரு நாள் காலையில் இவன் ஆயா உப்புமா கிளறி கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டு மாமி வந்து, ஏரியில மீன் ஏலம் எடுத்திருக்கோம், இன்னைக்கு ஒரு நாள் புள்ள மீன் குழம்பு எடுத்துட்டு போகட்டுமா என்று டிஃபன் பாக்ஸை இவன் கையில் கொடுக்க இவன் அதை எச்சில் ஊற புத்தகப்பையில் வைத்து கொண்டான். இவனுடைய ஆயா சைவம் என்பதால் இவர்கள் வீட்டில் அதிகபட்சமாக 6 மாதத்துக்கு ஒரு முறை சமைக்கப்படும் அசைவமே ஒரு முட்டைதான். அதுவும் ஆயா வெளியூர் போயிருக்கும் அபூர்வ தருணங்களில் மட்டுமே அந்த வரம் இவனுக்கு கிடைக்கும். மீன் என்று காகிதத்தில் எழுதி கொடுத்தாலே சாப்பிட்டு விடும் ஆசை கொண்ட இவன் பள்ளி வண்டிக்காக காத்திருக்கும் நேரத்தில் ஆவலுடன் டிஃபன் பாக்ஸை பிரித்து பார்த்தான். மீன் குழம்பு சோற்றுடன் வறுத்த மீன் துண்டுகள் 4 இருந்தன.
சேகரண்ணன் 2 துண்டுகளை எடுத்து சாப்பிட்டு விட்டாலும் மீதி 2 துண்டுகள் இவனுக்கு மிஞ்சும் என்ற அபார நம்பிக்கையோடு வண்டியில் ஏறினான். அதே ஏரிக்கரை, அதே கருவேலங்காடு, அதே கரிச்சாங்குருவி கூடுகள். சேகரண்ணன் வழக்கம்போல் முதலில் இவன் டிஃபன் பாக்ஸை கேட்டார். டேஸ்ட் குர்ரா குமாரு. இவன் கைகள் நடுங்கியபடி தன் டிஃபன் பாக்ஸை நீட்டினான். அடட, மீன் குழம்பாடா, அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டா. இவன் கண்கள் பார்க்க பார்க்க அந்த டிஃபன் பாக்ஸ் காலியாகும் வரை அவர் கபலீகரம் பண்ணி கொண்டிருந்தார். சாப்பாடு முடிந்து தண்ணீர் குடித்து மற்ற பிள்ளைகளை பார்த்து, இன்னைக்கு இந்த டேஸ்டே போதும், அவனுக்கும் பசிக்கும்ல, லஞ்ச் டயத்தில் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க என்றபடி மாட்டின் வாலை முறுக்கினார். வண்டி வேகமாக ஓடத் தொடங்கியது. முதல் பீரியடிலிருந்தே இவனை அந்த மீனின் முள் துரத்தத் தொடங்கியது. பொறுத்து பொறுத்து பார்த்து இன்டர்வல் கேப்பில் ஹெட்மாஸ்டர் அறைக்கு முன் நின்றான். நடராஜ் மாஸ்டர் இவனை பார்த்து கேட்டார், என்னப்பா என்ன விஷயம்? இவன் அழத் தொடங்கினான். சார், இதை நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது, முதல்ல விஷயத்தை சொல்லுப்பா. முதலிலிருந்து இவன் விஷயத்தை சொல்லத் தொடங்கினான். அடுத்த நாள் காலையில் அந்த மாட்டு வண்டியில் சேகரண்ணன் இல்லை, வேறு ஏதோ ஒரு அண்ணன். அன்று பார்த்து இவன் டிஃபன் பாக்ஸில் பழைய சோறும் நார்த்தங்காய் ஊறுகாயும். 10 வருடங்கள் கழித்து இவன் வாலிபன் ஆனான். இவன் முகத்திலும் மீசையும் முகப்பருக்களும் முளைத்தன. கல்லூரி படிக்கையில் வகுப்பை கட்டடித்துவிட்டு இவனுக்கு பிடித்த நடிகரின் படத்துக்கு நண்பர்களுடன் முதல் நாள் முதல் ஷோ கியூ வரிசையில் நின்று கொண்டிருந்தான். இவன் வரிசையில் 7-8 பேர்களுக்கு முன்பு நின்று கொண்டிருந்தவர் சேகரண்ணன் தானா? ஆம், அதே மீசை, அதே அம்மை தழும்பு முகம். டைட்டில் போட்டு நண்பர்களின் விசில் சத்தத்துடன் படத்தின் காட்சிகள் தொடர்ந்தபோது சேகரண்ணனே இவன் ஞாபகத்துக்கு வந்து கொண்டிருந்தார். இடைவேளையில் சிறுநீர் கழித்துவிட்டு நிமிர்ந்து பார்க்கையில் தூரத்தில் பீடி குடித்தபடி நின்றிருந்தார் சேகரண்ணன். இவன் அவர் அருகில் சென்று, வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க என்றான். அவருக்கு இவனை அடையாளம் தெரியவில்லை. நல்லா இருக்கேன் தம்பி, யாருன்னு தெரியலையே. நான் தானே முத்துக்குமரன், கன்னிகாபுரம். உங்கள் வண்டியில தான் தினமும் ஸ்கூலுக்கு போவோம். அவர் இவன் முகத்தை ஒரு முறை கூர்ந்து பார்த்துவிட்டு கண்களை தாழ்த்தி கொண்டார். மௌனம் ஒரு காற்றைப் போல இவர்களிடையே வீசிக்கொண்டிருந்தது. இவன் வார்த்தைகளை கோர்த்து கோர்த்து பேசத் தொடங்கினான். என்னை மன்னிச்சிருங்கனே, என்னால் தானே உங்கள் வேலை போச்சு. ஏதோ ஒரு ஆத்திரத்தில் ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன். ஐயோ, நீ தான் தம்பி என்னை மன்னிக்கணும். படிக்கிற பிள்ளைங்க சோத்தை பிடுங்கி திங்கிறது ரொம்ப பெரிய பாவம். ஏதோ என் பசிக்கு செஞ்சுட்டேன். சம்பளம் கம்மி, என்னை நம்பி வீட்டில் 6 உசுறு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியாது தம்பி, அந்த ஒரு வேளை தான் எனக்கு சாப்பாடு. அதுக்கப்புறம் நைட்டில் தண்ணியை குடிச்சுக்கிட்டு படுத்துருவேன். வேலை போன பிறகு கொளுத்து வேலை, ரோடு போடுறதுன்னு சமாளிச்சிட்டேன். இப்போ ஒரு ஷூ கம்பெனியில் வாட்ச்மேன் வேலை. பசி இல்லை, கஷ்டம் இல்லை. ஆனால் உங்களுக்கு செஞ்ச பாவம் என்னை துரத்துக்கிட்டே இருக்குது.
இப்போ ரோட்டில் எங்கேயாவது ஸ்கூல் படிக்கிற பசங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு குச்சி ஐஸோ சாக்லேட்டோ வாங்கி கொடுத்து தான் என் பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மச்சான் படம் போட்டான்டா நண்பன் அழைக்க இவன் அவரிடமிருந்து விடைபெற்றான். திரையரங்கின் இருட்டில் இவன் அமர்ந்திருந்த நாற்காலியை தேடி கண்டுபிடித்த சேகரண்ணன் இவன் முன்பு வந்து நின்றார். அவரது கையில் ஒரு கோனைஸும் பாப்கார்ன் பாக்கெட்டும். ஐயோ, இதெல்லாம் எதுக்குண்ணே? என் திருப்திக்காக வாங்கிக்கோங்க தம்பி. இவன் நண்பர்களிடம் பாப்கார்ன் பாக்கெட்டை கொடுத்துவிட்டு கோனைஸை டேஸ்ட் பார்த்தான். அதில் மீன் குழம்பு வாசனை அடித்தது. பகுதி 5. 5 4 3 2 1 0 என்று தலைகீழாக கவுண்டவுன் சொல்லி ராக்கெட்டை விண்ணுக்கு அனுப்புவதைப் போலத்தான் தினமும் இவன் தன் மகனை பள்ளிக்கு அனுப்புவதும். திருவாளர் மகனார் திருப்பள்ளி எழுச்சி முடிந்து நீராடி உண்டு உடுத்தி பள்ளிக்கு கிளம்புகையில் வீடு போர்க்களமாக மாறியிருக்கும். அரை மணி நேரத்துக்குள் அவனை ஹோம்ஒர்க் எழுத வைத்து குளிக்க வைத்து உணவு ஊட்டி தயார்படுத்தும் மனைவியை பார்த்து இவனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பேசாம நைட்டை யூனிஃபார்ம் போட்டு படுக்க வச்சுறேன், உனக்கு ஈஸியாக இருக்கும் என்று இவன் தன் மனைவியை கிண்டல் செய்வான். மேற்சொன்ன காலை பரபரப்பில் யாராவது நண்பர்களை சந்திக்க வேண்டியிருந்தால் இவன் வீட்டிற்கு அருகில் உள்ள பூங்காவுக்கு வரச் சொல்வான். அன்றும் அப்படித்தான் ஒரு நண்பருக்காக பூங்காவில் காத்திருந்தான். காலை சூரியனின் இளமஞ்சள் வெளிச்சம் பூங்காவின் இலைகளில் வழிந்து கொண்டிருந்தது. வானகமே இளவெயிலே மரச்சரிவே என்று கொஞ்ச நேரம் பாரதியாகி மனதிற்குள் கவிதை பாடி மீண்டும் இவனானான். வெவ்வேறு தோற்றமும் வயதும் கொண்ட ஆண்களும் பெண்களும் மஞ்சள் வெயிலில் நனைந்தபடி நடைப்பயிற்சியில் இருந்தார்கள். இன்னொரு பக்கம் சிறுவர்களுக்கு ஒரு மாஸ்டர் கராத்தே கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். மற்றொரு இடத்தில் மேட் விரித்து தியான வகுப்பு. பூங்காவின் மைதானத்தில் முதிர் இளம் ஆண்கள் தொப்பையுடன் பேட்மிண்டன் விளையாட்டு. மாநகரத்துக்கு வந்த புதிதில் தெருக்களிலும் பூங்காக்களிலும் வயதான ஆண்கள் இப்படி விளையாடுவதை பார்த்து இவனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சின்ன பசங்க தானே விளையாடுவாங்க. இவன் தன் கிராமத்தில் பெரிய மனிதர்கள் விளையாடி பார்த்ததே இல்லை. சிறு வயதில் முதன் முதலில் பஞ்சாயத்து தொலைக்காட்சி பெட்டியில் கிரிக்கெட் பார்த்தபோது கவாஸ்கரையும் கபில்தேவையும் பார்த்து, இவ்வளவு வயசாயும் விளையாடிக்கிட்டு இருக்காங்களே, வீட்டில் திட்ட மாட்டாங்களா என்று இவன் ஆச்சரியப்பட்டிருக்கிறான். போக போக அது பழகிவிட்டது. மண்ணில் உதிர்ந்து கிடக்கும் பாதாம் மரத்தின் பேரிலை ஒன்று வெயிலில் தகதகப்பதையும் அதில் ஓர் எறும்பு ஊர்ந்து செல்வதையும் இவன் பார்த்து கொண்டிருந்த போது, சார் வணக்கம் என்ற குரல் கேட்டு நிமிர்ந்தான். என் பேர் கல்யாணராமன், பேங்கில் வேலை செய்கிறேன். வாரம் வாரம் விகடனில் நீங்கள் வேடிக்கை பார்க்குறத நானும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் பேசலாமா என்றபடி சிமெண்ட் பெஞ்சில் இவன் பக்கத்தில் அமர்ந்தார். அவருக்கு 50 வயது இருக்கும். தோற்றத்தில் பழைய நடிகர் பாலையா போல இருந்தார். நல்லா தான் எழுதுறீங்க. ஆமாம், என்ன எழுதுறீங்க? சுயசரிதையா?
அப்படியும் வச்சுக்கலாம் சார். அப்படியும் வச்சுக்கலாம்னா அனுபவ கட்டுரைகளா? கட்டுரைன்னு சொல்ல முடியாது. என் தொண்டையில் நிறைய மீன் முள் சிக்கி இருக்கு, அதை ஒவ்வொன்றா எடுக்கிற முயற்சின்னு சொல்லலாம். அப்போ சிறுகதை எழுதுறீங்க. நம்ம வாழ்க்கையே ஒரு சிறுகதை தானே சார். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்து இவ்வுலகுன்னு வள்ளுவரே சொல்லியிருக்கார்ல. அப்படின்னா நேற்று இருந்தான் இன்னைக்கு இல்லை, அதுதான் இந்த உலகத்தோட பெருமை. இதை விட ஒரு சிறந்த சிறுகதை இருக்க முடியுமா சார்? அது சரி, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னது யாரு? திருமூலர். அதான் டெய்லி ஒரு மணி நேரம் பார்க்கில் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன். இதற்குள் இவன் அலைபேசியில் நண்பரின் அழைப்பு. போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டிருப்பதால் வருவதற்கு 20 நிமிடங்கள் ஆகும் என்ற நண்பன் சொல்ல கல்யாணராமன் அடுத்த கட்ட உரையாடலுக்கு ஆயத்தமானார். சார், உங்களை டிஸ்டர்ப் பண்ணலையே? ஐயோ அதெல்லாம் இல்லை சார், சும்மா தான் ஒரு ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்றான் இவன். அப்போ கொஞ்ச நேரம் பேசலாம். இப்படி இலக்கியம் பேசி ரொம்ப நாளாச்சு. எழுத்துங்கிறது என்ன சார்? இவன் யோசித்து கொண்டிருப்பதை பார்த்து அவரே தொடர்ந்தார். ஒரு நம்பிக்கையை நெஞ்சில் விதைக்கணும். விதைக்கிறவன் உறங்குனாலும் விதை உறங்குறது இல்லை. எங்கேயோ படித்தது அப்படியே புல் அரிக்குது பாருங்க. இன்னொன்று சொல்கிறேன், வேர்வை சிந்து வேர் ஊன்றுவாய். உழைப்போட அருமையை எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கான் பாருங்க. இப்படி நீங்களும் வாசகர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும் சார். கொடுத்துருவோம் சார். இப்படி நம்பிக்கை, உழைப்பு, காதல்னு கலந்து கட்டி எழுதணும். நீங்கள் காதலிச்சிருக்கீங்களா? ஸ்கூல் டயத்தில் ஒன் சைடா சார், அதுவும் சொல்லாத காதல். சொல்லாத காதல்னா தூரத்தில் இருந்து பார்க்கறது, தூங்காமல் நினச்சிக்கிட்டு இருக்கிறது, பேசாமல் தவிக்கிறது. அடப்பாவமே, எழுத்தாளர்னா அடிக்கடி காதலிக்கணும் சார். அடுத்த வாரமே காதலை பற்றி எழுதுறீங்க. காதலிக்கலைனாலும் பரவாயில்லை, கற்பனையாக ஒரு கதை சொல்லுங்க சார். ஒரு பொண்ணு நீங்களும் தீவிரமாக லவ் பண்ணுறீங்க, கோயிலில் பார்க்குறீங்க, பஸ் ஸ்டாண்டில் பேசுகிறீங்க, கவிதையாக தொடருது உங்கள் காதல். அப்போ திடீர்னு குடும்ப கட்டாயத்தினால அந்த பொண்ணை சிங்கப்பூர் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கல்யாண ரிசப்ஷனில் நினைவு பரிசு கொடுத்துட்டு நீங்கள் நடந்து போகிறீங்க. உங்கள் கண்ணிலையும் ஒரே ஒரு நீர்த்துளி, அவ கண்ணிலையும் ஒரே ஒரு நீர்த்துளி. அந்த கண்ணீர் துளிகள் கூட ஒன்று சேர முடியாமல் கீழே விழுந்து கரைந்தது அப்படின்னு முடிங்க சார். படிக்கிறவனு அழுதுருவான்ல. கல்யாணராமன் சார் இவனுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்து விடுவார் என்று தீர்மானமாக தெரிந்தது. என் ஒய்ஃபும் விகடன் படிக்கிறாங்க சார் என்றான். அப்போ காதல் வேணாம், சென்டிமெண்ட் பக்கம் வாங்க. ஒரு வாரம் கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்கிறீங்க.
இவன் இடைமறித்து, சார் எங்கள் குடும்பம் மிடில் கிளாஸ் தான் சார், ஆனால் கோயில் வாசலில் பிச்சை எடுக்கிற அளவுக்கு நாங்கள் கஷ்டப்படலை என்றான். ஒரு வாரம் தானே சார். உங்கள் தட்டில் யாருமே காசு போடலை, பக்கத்தில் இருக்கிற ஒரு தொழுநோயாளி அம்மா உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர்றா, எவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்கும் சார். இந்த பிச்சை எடுக்கிற மேட்ரு மட்டும் வேணாம். அப்போ ஒன்று பண்ணுவோம், ரயில்வே ஸ்டேஷனில் சிமெண்ட் பெஞ்சில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, பக்கத்தில் ஒரு பூவரசு மரம், தூரத்தில் ஒரு இளந்தாயி அழுதுகிட்டு இருக்கா. அவள் கண்ணில் பல பெண்களோட கண்ணீரை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த அழுகை எப்போ கோபமாக மாறும் அப்படின்னு கேட்குறீங்க. இதை வேணால் ட்ரை பண்ணுறேன் சார் என்றான். இப்படித்தான் சார் எழுத்துங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு தேடல், ஒரு நட்பு, ஒரு பரிவு, ஒரு காதல், ஒரு காமம், ஒரு துரோகம் என்று ஏகப்பட்ட ஒருகளை அவர் தொடர்ந்து கொண்டிருக்க, அவரிடமிருந்து ஒரே ஒரு ஒருவை மட்டும் கடன் வாங்கி, ஒரு நிமிஷம் சார் என்று நண்பரின் அலைபேசி அழைப்பை எடுத்து பேசி அமர்ந்திருந்த இடத்துக்கு வரச் சொன்னான். கல்யாணராமன் சாரை பார்த்து, சார் நான் ஒரு கவிதை சொல்லலாமா என்றான். தாராளமா என்றார். எழுத்தாளர் சுந்தர ராமசாமி எழுதின கவிதை சார் இது, என் ஞாபகத்திலிருந்து சொல்கிறேன். சொல்லுங்க சார். உன் கவிதையை நீ எழுது, எழுது உன் காதல்கள் பற்றி, கோபங்கள் பற்றி, எழுது உன் ரகசிய ஆசைகள் பற்றி, நீ அர்ப்பணித்து கொள்ள விரும்பும் புரட்சி பற்றி எழுது, உன்னை ஏமாற்றும் போலி புரட்சியாளர்கள் பற்றி எழுது, சொல்லும் செயலும் உயங்கி நிற்கும் அழகு பற்றி எழுது, நீ போடும் இரட்டை வேடம் பற்றி எழுது, எல்லோரிடமும் காட்ட விரும்பும் அன்பை பற்றி எழுது, எவரிடமும் அதை காட்ட முடியாமல் இருக்கும் தத்தளிப்பை பற்றி எழுது, எழுது உன் கவிதையை நீ எழுது. அதற்கு உனக்கு வக்கில்லை என்றால் ஒன்று செய், உன் கவிதையை நான் ஏன் எழுதவில்லை என்று என்னை கேட்காமலேனும் இரு. கல்யாணராமன் சார் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார். சட்டென சாரிலிருந்து தம்பிக்கு மாறி, ரொம்ப ரொம்ப நல்ல கவிதை தம்பி, அப்படியே அல்லேக்கா தூக்கி என் பார்வையை மாற்றி போட்டுருச்சு. உண்மைதான், அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க அனுபவத்தை அவங்கவுங்க தான் எழுதணும் என்று நெகிழ்ச்சியுடன் சொல்லியபடி அவரது தோளில் மாட்டியிருந்த ஜோல்னா பையிலிருந்து வாட்டர் பாட்டில் ஒன்றை எடுத்து பிளாஸ்டிக் கப்பில் ஊற்றி இவனிடம் நீட்டினார். குடிங்க தம்பி என்றார். என்னது சார் என்றான். அருகம்புல் ஜூஸ் தம்பி, உடம்புக்கு நல்லது. அடுத்த வாரத்திலிருந்து தெம்பா வேடிக்கை பார்க்கலாம். அப்போ நான் கிளம்புறேன், மறுபடியும் சந்திக்கலாம் என்று விடைபெற்று நடந்து போனார். இவன் அவர் செல்வதையும் தூரத்தில் இவன் நண்பர் வருவதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான்.